அண்ணான் காலம். தலை சூடு, இந்த தலை சூடு அப்படின்னு நம்ம அங்கலட்சணத்துல எப்படி பார்த்திருக்கோம்னா, ரெண்டு கையையும் பார்த்தோம்னா நிறைய ரேகைகள் இருக்கிற மாதிரி நிறைய கோடுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது வந்து அதிகமான மன ஓட்டம், அதிகமான சிந்தனை அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ இந்த அண்ணான் காலம் கொடுக்கறதுனால தலைக்கு உள்ள அதிகமான வெப்பம், அதனால ஆழ்ந்த தூக்கம் இல்லாம இருக்கிறது, எப்பவுமே படுத்திருக்க மாதிரியே இருக்கிறது, தூங்காமையே படுத்திருக்கிற மாதிரியே இருக்கிறது, அவங்களுக்கெல்லாம் இந்த அண்ணான் காலம் டச் பண்ணும்போது நல்ல ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம கண் சூடு, இப்போ வந்து முக்கியமான பிரச்சனையே வந்து கண் சூடு தான். எல்லாருமே மானிட்டர் பார்க்குறாங்க, செல்போன் பார்க்குறாங்க. அதனால கண் சூட்டுனால உடம்புல வந்து ஜவ்வு வத்துறது, கால் மூட்டு இருக்கிறது, கல்லீரல் சுருங்குறது, எலும்போட அடர்த்தியை கூட குறைக்குது. கண்களுக்கு அதிகமாக வெளிச்சம் கொடுக்க கொடுக்க இவ்வளவு பாதிப்புகள் இருக்கு. அது போன்ற பாதிப்புகள் வராமல் தடுப்பதற்கு அண்ணான் காலம் உதவுகிறது. கண் சிவப்பு இதெல்லாம் மாறுறதுக்கு அண்ணான் காலம் மிகவும் உதவியாக இருக்கும். கண்ணு சில பேருக்கு எப்பவுமே சிவப்பா இருக்கும். அது மாதிரி ஐ ப்ரெஷர் அப்படின்னு சொல்லுவாங்க, கண் அழுத்த நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கண் அழுத்த நோயிலிருந்து விடுபடுறதுக்கு அண்ணான் காலம் பாயிண்ட்ஸ் மிகவும் உதவியா இருக்கும். இப்போ இந்த அண்ணான் காலம் என்பது கண் அழுத்த நோய், கண் நரம்புகளுக்குள்ள இருக்கக்கூடிய அதிகமான வெப்பத்தை போக்குவதற்கு, தலை சூடு, சிந்தனை ஓட்டத்தினால் ஏற்படக்கூடிய தலை சூட்டை போக்குவதற்கு, தூக்கமின்மையை போக்குவதற்கு, இதெல்லாம் வந்து கண்ணில் உள்ள கண் வெப்பத்தினால கண் பாதிப்பு ஏற்படுறதெல்லாம் வந்து ரொம்ப தூரம் பார்க்க முடியாது, தூர பார்வை, கிட்டத்துல இருக்கிறது மட்டும் தெரியும், தூரத்துல இருக்கிறது தெரியாது அப்படிங்கிறதெல்லாம் மாத்துறதுக்கு உதவும்.